போனக்காடு பங்களா. இந்த பங்களான்றது கேரளால திருவனந்தபுரத்துல ஒரு மலையில இருக்கிற ஒரு வீடு தான். அந்த வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பிரிட்டிஷ்காரங்களால கட்டப்பட்ட வீடு. ஆனா அந்த பங்களா இப்பவுமே ரொம்ப ஹாண்டட் பிளேஸா இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச அப்புறம் பிரிட்டிஷ்காரங்கள்ல ஒருத்தரான ஒரு தலைவர் அவர் வந்து கேரளாலேயே இருக்கிறாரு. அவருக்கு அந்த ஊரை விட்டு போறதுக்கு விருப்பமே இல்லை. அவர் கேரளாவிலே இருந்து ஒரு மலையோர கிராமத்துல ஒரு மலைக்கு அடிவாரத்திலேயே ஒரு அழகான ஒரு இடம் வாங்குறாரு. இனிமே அவரு தன்னோட நாட்டுக்கு போக வேண்டான்னு நினைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு அழகான ஒரு பங்களா கட்டுறாரு. கட்டுனவர் என்ன பண்றாருன்னா அந்த வீட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஜின்ற பேரும் போடுறாரு. அங்க அவர் குடும்பத்தோட தன்னோட பொண்ணு கூட மனைவி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராரு. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அவரோட ஒரே ஒரு பொண்ணு மர்மமான முறையில கொல்லப்படுறா. இதை தாங்க முடியாத அந்த பிரிட்டிஷ்காரரும் அவரோட மனைவியும் திரும்ப இந்தியாவே வேண்டாம் அப்படின்ட்டு லண்டனுக்கு போறாங்க. அவர் போகும்போதும் அந்த வீட்டுல ரெண்டு மூணு ஆள்காரங்களை வந்து வேலைக்கு வச்சுட்டு தான் போறாரு. காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல அந்த பொண்ணோட ஆத்மாவனால அந்த வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு கூட இருக்க முடியல. அதனால அங்க இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வேலை வேண்டான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளா அந்த வீட்டை விட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போற டைம்ல அந்த சுத்தி இருக்கிற வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பங்களால இருந்து ஒரு பொண்ணு அழுகுற மாதிரியும் அங்கிருந்து கதறல் சத்தம்லாம் கேட்குற மாதிரியும் அவங்களுக்கு தொடர்ந்து கேட்டுட்டே இருந்திருக்கு. இதை பொருட்படுத்தாத மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பங்களாவை சுத்தி தன்னோட அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது மாடுகளை வந்து அவுத்து கட்டுறது, அங்கிருந்து புல் எடுக்கிறது, அதுக்கப்புறம் விறகு அடுப்புக்காக விறகு எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி ஒருத்தர் ஒரு நாள் அங்க மாடு கொண்டு போய் கட்ட போகும்போது அந்த மாடு தன்னைத்தானே அரண்டுட்டு அவுத்துட்டு ஓடுறது. உடனே அங்க அந்த மாடு கட்டுறவருமே ரொம்ப பயந்துட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த வழியா மக்கள் போறதையே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிருக்காங்க. இந்த டைம்ல அங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணு, அதாவது அந்த பங்களாவை சுத்தி இருக்கிற வீட்டுல இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு அந்த வழியா தெரியாம நடந்து வந்திருக்கா. அவளுக்கு ஒரு மூணு நாலு வயசு இருக்கும். அவளால ஒழுங்கா பேசக்கூட முடியல. அந்த பொண்ணு எதையோ பார்த்துட்டு பயந்து வீட்டுக்கு ஓடி வந்திருக்கா. அந்த டைம்ல அந்த பொண்ணோட அம்மா அப்பா பார்க்கும்போது இவளோ இவ தன்னைத்தானே மறந்து இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்திருக்கா. இதை பார்க்கவே அவங்களோட பெற்றோருக்கு வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டிருக்காங்க, நீ அந்த பக்கம் போனியான்னு. அவளுமே ஆமான்னு சொல்லியிருக்கா. இந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக ஹாஸ்பிட்டலா கொண்டு போறாங்க. அப்படியுமே அவ சரியாகல. ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அவ இறந்து போறா அந்த சின்ன பொண்ணு. அதுல இருந்தே அந்த சுத்தி இருக்கிறவங்களுக்கு ரொம்பவும் பயம் எடுத்துக்குது. ஏன்னா அந்த வீட்டுல இருந்து ஒரு குட்டி பொண்ணோட அழுகுரல் சவுண்டெல்லாம் கேட்கறதுனால அந்த பிரிட்டிஷ்காரோட பொண்ணோட ஆத்மா தான் அப்படின்னு எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இப்படியே காலப்போக்கில் சுத்தி இருக்கிற மக்களும் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நிறைய ஊருக்கு போறாங்க. இருந்தாலுமே இன் இன்ன வரைக்குமே அந்த இடத்துல அந்த பொண்ணோட ஆத்மா இருக்கிறதாக எல்லாருமே நம்புறாங்க. நிறைய யூடியூபர்ஸ் போயிட்டு விளாக் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே அவங்களுக்கு நிறைய அமானுஷமான ஆக்டிவிட்டி எல்லாம் அவங்க கேப்சர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்களுமே சர்ச் பண்ணி அந்த வீடியோ பார்க்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். Tata, bye bye.